Meena paatti samayalல ஈஸி மெத்தடில் சேவை பண்ண போகிறேன். அதுக்கு பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஈர அரிசி மாவாக அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். அதில் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இந்த கரைச்ச மாவை அந்த கடாயில் சேர்த்து இந்த குழக்கட்டைக்கெல்லாம் மாவு கிளறுற மாதிரி நல்லா கிளறிக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கணும். இது நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வெந்து வந்துடுது. இப்போ இந்த மாவு ஆறினோடனே இதை இந்த மாதிரி அச்சு, இந்த மாதிரி திருகிற அச்சில் மாவை போட்டுண்டு இடியப்ப தட்டு இருந்ததுன்னா அதில் பிழியலாம், இல்லைன்னா இட்லி தட்டில் கூட பிழியலாம். மாவை வேக வச்சுட்டு புழியிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது சேவைப்படி இருந்தால் தான் புழிய முடியும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தட்டில் ஃபுல்லாக புழிஞ்சு இட்லி தட்டில் கூட இட்லி மாதிரி புழிஞ்சு அந்த மாதிரியும் வேக வச்சுக்கலாம், இடியப்ப தட்டு இல்லைன்னா. இந்த மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சிட்டு ஒரு கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்தோடனே இதை அதில் வச்சு மேலே ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கிறேன். இப்போ திறந்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டுருக்கேன். ஒன்று எலுமிச்சம்பழ சேவை, ஒன்று தேங்காய் சேவை பண்ண போகிறேன். இப்போ எலுமிச்சம்பழ சேவைக்கு நல்லெண்ணெய் விட்டுண்டு கடுகு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா செவந்த உடனே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை கொஞ்சம் மஞ்சப்பொடி தட்டில் வச்சுன்னா அதை தாளித்து கொட்டினதை அதோடு சேர்த்துட்றேன். இப்போ தேங்காய் சாதத்துக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, இது கொஞ்சம் செவந்த உடனே பெருங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு தேங்காயை சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சோண்டு சர்க்கரை இதை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ வறுத்துண்டு இப்போ ரெண்டையும் தேங்காய் சாதம் எலுமிச்சம்பழ சாதம் ரெண்டையும் அந்த சேவையில் புழிஞ்சு வச்ச சேவையில் சேர்த்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணால் சூப்பரான எலுமிச்சம்பழ சேவை, தேங்காய் சேவை ரெடி. Thank you.